உங்கள் யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோ நல்ல ரீச் இருக்கணும், நல்ல சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது. நியூ சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் மற்ற மற்ற விஷயங்களை சொல்லி நேரத்தை வீணடிக்க போகிறதில்ல. எனக்கு பிரயோஜனமாக இருந்த டிப்ஸை மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பொதுவாகவே நிறைய கேள்விகள் இருக்கும் புதுசாக சேனல் ஆரம்பித்தவங்களுக்கு. நம்ம வந்து டேரெக்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது குரோமில் பண்ணலாமா, இல்லை யூடியூப் ஆப்லேயே பண்ணலாமா, எந்த நேரத்தில் பண்ணணும், எந்த மாதிரி ஹேஷ்டேக்ஸை யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கும். இது எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக பதில் சொல்கிறேன். குரோமில் அப்லோட் பண்ணலாமா இல்லை யூடியூப் ஆப்பில் அப்லோட் பண்ணலாமான்னு என்ன கேட்டிங்கன்னா, என்னோடய சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து டேரெக்டாக ஆப்பில் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் குரோமில் பண்ணாலும் உங்கள் சேனலாக தான் பண்ண போகிறீங்க. அதை இதில் பண்ணால் அதிக ரீச், இதில் பண்ணால் அதிக ரீச்சுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது. எதுக்காக நான் ஆப் சொல்கிறேன்னா, நீங்கள் ஆப்பில் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா வரும். ஸோ அதெல்லாமே உங்களுடைய அந்த ஷார்ட்ஸ் வீடியோவை பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். இப்போ நான் எப்படி இந்த இது பண்ணணும் அப்படின்னு ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணணுன்றதை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு யூடியூப் ஆப் ஓப்பன் பண்ணிங்க. ப்ளஸ் சிம்பிள் இருக்குது இல்லையா, அதை தொடுங்க. இப்போ உங்களுக்கு சைடில் இந்த கேலரி ஓப்பன் ஆகும். ஸோ அந்த கேலரி யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த வீடியோ அப்லோட் பண்ண போறீங்க அதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இப்போ அது வந்து ப்ராசஸ் ஆகும். நீங்கள் இதில் உங்களுக்கு தேவைன்னா இப்போ நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றத. இப்போது இந்த மினிட்ஸை நீங்கள் மாற்றிக்கலாம். 15 செகண்ட்ஸ் பண்ணால் 15 செகண்ட்ஸில் இருந்துச்சுன்னா நீங்கள் செட்டிங்ஸை 3 மினிட்ஸ் மாற்றிங்க. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் அந்த டியூரேஷன் ஏற்ற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம். நான் டன் கொடுத்துட்றேன். இப்போ ப்ராசஸ் ஆகிடுச்சு. இப்போ ஆட் சவுண்ட் நான் கொடுக்குறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இதில் என்ன சவுண்டை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பாட்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். காப்பிரைட் இஷ்யூ வராது. காப்பிரைட் இஷ்யூ எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக எடிட் பண்ணும் போது சவுண்ட் ஆட் பண்ணுவீங்கல்ல, அப்போ தான் காப்பிரைட் இஷ்யூ வரும். இதில் நீங்கள் எந்த படத்துடைய பாட்டாக இருக்கட்டும், ஆல்பமாக இருக்கட்டும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Cinema as well as cinema நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யூடியூப் டேரெக்டாக இந்த இதில் ஆட் பண்ணும்போது வராது, எடிட்டிங்கில் ஆட் பண்ணிங்கன்னா வரும். இப்போ என்னோடய சாங், இந்த சாங்கை நான் ஆட் பண்ணிட்டேன், டிக் கொடுத்துக்கிறேன். இப்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோவும் ஓடுது, பேக்ரவுண்டில் இப்போ நான் சாங்கும் ஆட் பண்ணிட்டேன். எனக்கு பேக்ரவுண்ட் சவுண்டு கம்மியாக வேணும், நான் பேசுகிறது அதிகமாக கேட்கணும் அப்படின்னா இந்த மேலே ரைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, இதில் ஏன் ஆடியோ என்ன லெவலுக்கு வேணும், பேக்ரவுண்ட் ஆடியோ என்ன லெவலுக்கு வேணும் அப்படின்றது தெளிவாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் வேணுமோ, என்ன கிளாரிட்டி இருக்குன்றதை பார்த்துட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ஆச்சா, இப்போ நெக்ஸ்ட், இப்போ எல்லாம் லோட் ஆகிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பென்சில் மார்க் இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த சின்ன டாட் காட்டும். இதில் உங்களுக்கு எது தம்ப்நெயிலாக வேணுமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்டாக நீங்கள் எடிட்டிங்கில் ஏதாவது ஒரு இமேஜ் ஆட் பண்ணியிருப்பீங்க, லெட்டர்ஸ் ஆட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் வைக்கும் போது அந்த ஷார்ட்ஸுக்கு அது ஒரு தம்ப்நெயிலாக மாறிடும். அந்த லெட்டர்ஸை பார்த்தோ அந்த இமேஜஸை பார்த்தோ வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது முக்கியம். அப்புறம் டிக் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து விசிபிலிட்டி பப்ளிக்கில் இருக்கான்ற செக் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் ப்ரைவேட்டில் போய்டும். செலக்ட் ஆடியன்ஸ், கிட்ஸுக்குன்னா கிட்ஸுன்னு கொடுங்க, இல்லைனா நோன்னு கொஞ்சம் not made for கிட்ஸுன்றது கொடுத்துருங்க. ரிலேட்டட் வீடியோஸ் இது நீங்கள் கொடுக்குறீங்கன்ற பட்சத்தில் ஏற்கனவே நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு சில வீடியோஸ்லாம் நல்லா வியூஸ் போயிருக்கும், அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது கீழே ஒரு ப்ளே பட்டன் காட்டும், அதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக நீங்கள் எந்த வீடியோ ரிலேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த வீடியோக்கு அது போயிடும். அப்லோட் ஷார்ட்ஸ் நம்ம கொடுத்தாச்சு. இப்போ நான் இவ்வளோ நாள் உங்களுக்கு இந்த காமிச்சேன் இல்லையா, இந்த எந்த ஆப்ஷனுமே நீங்கள் க்ரோமில் பண்ணும்போது வராது. ஸோ இப்போ ஆப் தான் பெஸ்ட்டுனாச்சா. இப்போ அதுக்கடுத்து நான் ஹேஷ்டேக்கை காட்டுறேன். ஹேஷ்டேக் வந்து இந்த வெப்சைட் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணும்போது அதில் முக்கியமான விஷயம் ஹேஷ்டேக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த ஹேஷ்டேக் போட்டால் நல்ல ரீச் இருக்கும் அப்படின்லாம் என்னென்னவோ சொல்லுவாங்க. இது எதையுமே பண்ணிடாதீங்க. என்ன நடக்கும் அப்படின்னா, சம்டைம்ஸ் வந்து உங்கள் வீடியோ அப்லோட் ஆகிடும், ஒரு நாள் ரெண்டு நாள் ஒன்றும் தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு யூடியூப் அதை ஸ்கேன் பண்ணி தப்பான ஹேஷ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா சேனல் டெர்மினேட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ரேபிட் டேக்ஸ் இந்த சைட்டில் போங்க, உங்களோட இதை சர்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி யூடியூப்லேயே நீங்கள் கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்களேன், how to viral your videos அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் ஸோ அந்த சர்ச் பண்ண டேர்ம்ஸ்லாம் காட்டும். இது எல்லாமே நம்ம மக்கள் சர்ச் பண்ணது தான். ஸோ இப்படி தான் சர்ச் பண்ணியிருக்காங்கன்ற கீவேர்ட்ஸ் நமக்கு அங்கே ஒரு பாயிண்ட் கிடச்சிடும். நீங்கள் அதையே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நீங்கள் இந்த ஹேஷ்டேக் ரேபிட் டேக்ஸ்ன்ற வெப்சைட்டில் போட்டிங்கன்னு சொன்னால் அது அதுக்கேற்ற மாதிரி ரிலேட்டடாக டேக்ஸ் கொடுக்கும். ஸோ அதை காப்பி பண்ணி வச்சிங்க, அது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் டேக்ஸில் நீங்கள் பின் பண்ணிங்கன்னு சொன்னால் நல்ல ரீச், உங்கள் கஸ்டமர் யாருன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கும். அடுத்து என்ன, டைமிங், எந்த டைமிங்கில் போடலாம் அப்படின்றது. உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற மாதிரி இந்த YT ஸ்டுடியோவில் போயிட்டு ஆடியன்ஸ்ன்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ என் வீடியோ பார்க்குறாங்க அப்படின்றத நீங்கள் தொட்டிங்கன்னு சொன்னால் இந்த டேப்லெட் காலம் ஓப்பன் ஆகுதா, இதில் டார்க் பிங்க்கில் இருக்கிறது தான் உங்களுடைய ஆடியன்ஸ் அதிகமாக பார்க்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணுறது பெஸ்ட்டு. என்ன கேட்டிங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவேன்னா, நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் 4 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நீங்கள் எந்த டைமில் அப்லோட் பண்ணாலுமே நல்ல ஒரு ரீச் இருக்கும். இப்போ கண்டென்ட் நல்லா இருந்தாலும் ரீச் இருக்கும், சுமாராக இருந்தாலும் ரீச் இருக்கும். ஃபார் பிகினர்ஸ் நம்ம எடுத்தோம்னா நல்லா பண்ண முடியாது, சுமாராக தான் பண்ணுவோம். ஸோ அவங்களுக்குமே ரீச் இருக்கும். காரணம் என்னென்னா, 4 மணிலேருந்தே வேலைகள் முடிய ஆரம்பிச்சிடும். ஷிஃப்ட் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஐடியில் இருக்கலாம், இல்லை ஒரு ஆஃபீஸில் 9 to 5 ஒர்க்கில் இருக்கலாம். எந்த மாதிரி ஒர்க்காக இருந்தாலும் ஒரு 4 மணிக்கு மேலே எல்லாம் ஃப்ரீயாக ஆரம்பிச்சிருவாங்க வீட்டுக்கு போக அந்த கிளம்புற அந்த டைமில். நார்மலாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பேசி சிரிக்கிறத விட அதிகமாக ஃபோன் எடுத்து ஸ்க்ரால் பண்ணுறது தான் அந்த டைமுக்கான அதிகமான செய்யக்கூடிய விஷயம். ஸோ அந்த டைமில் நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்ல ரீச் இருக்கும். என்னோடய சஜஷன் 6 மணி, 6 7 7லாம் நல்ல பீக்கில் இருக்கும். நீங்கள் போட்ட உடனே அதிக ரீச் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஷார்ட்ஸுக்கு நான் பேசுகிறேன், இது முழுக்க முழுக்க ஷார்ட்ஸை பற்றின ட்ரிக்ஸ் தான். ஸோ இந்த டைமிங் ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்ல கண்டென்ட் ரெடி பண்ணிட்டு நைட்டு 1 மணிக்கோ இல்லை விடிய காலையில் நான் முழிக்கும் போதே எல்லோரும் வீடியோ பார்ப்பாங்கன்னா காலைல 6 மணிக்கோ கண்ணாபின்னான்னு பண்ணிங்கன்னா ரீச் இருக்காது. அதுக்கடுத்து அதை யூடியூப் எடுத்து திரும்ப உங்களுடைய பேஜில் மற்ற பேஜில் தரத்துக்கு அதை யூடியூப் அப்புறமா எடுத்து திரும்ப அதை வைரல் ஆக்கிறதுக்கு என்ன நல்ல ஹேஷ்டேக் யூஸ் பண்ணியிருந்தாலும் என்ன நல்ல கண்டென்ட் இருந்தாலுமே வேஸ்ட், நடக்கவே நடக்காது. நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த டைமிங் தான் தேவை கிடையாது. அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்க ஆடியன்ஸ் அவங்கள பார்க்க தான் போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த டைமிங் கிடையாது. பிகினர்ஸாக இருக்கக்கூடிய நமக்கு இது நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் அதுக்கடுத்து சில செட்டிங்ஸ் இருக்குது, அது என்னன்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த செட்டிங்ஸ்லாம் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே சேனல் பூஸ்ட் ஆகும். ஸோ இந்த செட்டிங்ஸ்லாம் என்னன்றது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த Information உங்களுக்கு ஒரு பிரோஜனமாக இருந்துச்சுன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எனக்கு உண்மையிலேயே பிரோஜனமாக இருந்துச்சு. நானும் ஒரு பிகினர் அப்படின்றதுனால இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு.
ஸோ எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.